புதுச்சேரியில் கடந்த ஒரு வார காலமாக வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி திடீரென மழை பெய்தது. இதனால் வெப்பம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. புதுவையில் கோடைக்காலம் போல் கடந்த ஒரு வார காலமாக நூறு டிகிரிக்கு மேல் வெயில் கொளுத்தி வந்தது. கடந்த பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் அதிகபட்சமாக நூறு புள்ளி எழுபத்தி ஆறு டிகிரி பதிவாகி இருந்தது. பகல் நேரங்கள் அனல் காற்று வீசியதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வந்தனர். இந்நிலையில் மத்திய மேற்கு மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருவதாலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன்படி செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் இருந்து வெயிலின் தாக்கம் குறைந்து பரவலாக மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இந்நிலையில் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஆறேகால் மணியளவில் புதுவை முழுவதும் பரவலாக மழை பெய்தது. சுமார் இருபது நிமிடம் நீடித்த மழையால் வெப்பச்சலனம் குறைந்து புதுவையில் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. இதனால் வெயிலின் தாக்கத்தில் தவித்து வந்த மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். இதனிடையே வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரை புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.